நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அப்படி அந்த அறிக்கையை நீங்கள் தயார் செய்து கொடுக்கக்கூடிய கடமை என்ன? அதில் தான் அரசியல் இருக்கின்றது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எனக்கு முன்னால் பேசிய நம்மளுடைய மாநில செயலாளர் தம்பி சுலைமான் பேசினார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலிலே சேலம் சட்டக்கல்லூரியிலே சட்டக்கல்லூரி மாணவனாக சேர்கின்றேன். எனக்கு அடுத்த ஆண்டிலே தொண்ணூத்தி அஞ்சிலே அண்ணன் குடந்தை அரசன் ஊரின் அருகில் உள்ள திருப்பனந்தாளை சேர்ந்த தாசு கார்த்திகேயன் சட்டக்கல்லூரி மாணவராக சேர்கின்றார். அதற்கு அடுத்த ஆண்டு என்னுடைய தம்பி பொன்முருகேசன் சேர்கின்றார். உதாரணத்திற்கு இந்த ரெண்டு பேரை சொல்கின்றேன். நான் படிக்கும் காலத்திலே தம்பி சுலைமான் சொன்னது போல் நாங்கள் அரசாங்கத்தினுடைய கல்லூரியிலே நாங்கள் படிக்கவில்லை. செல்ஃப் பைனான்ஸ் என்று சொல்லக்கூடிய பணம் கட்டி படிக்கக்கூடிய அந்த கல்லூரியிலே ஆர்வமாக நாங்கள் சேர்ந்த நாங்கள் நாங்கள் அந்த அரசினுடைய இடஒதுக்கீடுக்கு அப்பாற்பட்டு பல்வேறுபட்ட தம்பிகளை இந்த சட்டக்கல்லூரியிலே சட்டம் பயில்வதற்காக நாங்கள் கஷ்டப்பட்டாலும் என்னுடைய தம்பிகள் பல பேர் சேர வேண்டும் என்ற உணர்வை பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வழியில் வந்த நாங்கள் அன்றைக்கே தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்திலே பல்வேறு தம்பிகளை வழக்கறிஞராகுவதற்கு நாங்களும் ஒரு முன் முன்னுதாரணமாக இருந்தோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மக்கள் தேசம் கட்சியின் மக்கள் தேசம் கட்சியின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மனித நேய பண்பாளர், மனித நேய பண்பாளர் வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வீர வணக்கம். தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பட்டியல் இன தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பிஎஸ்பியின் மாநில தலைவர், பிஎஸ்பியின் மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கில், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய், உண்மை குற்றவாளிகளை கைது செய். தூக்கிலிடு, தூக்கிலிடு, தூக்கிலிடு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்த ஆம்ஸ்ட்ராங் கொலை கைது செய்த குற்றவாளிகளை தூக்கிலிடு, முதல்வரே, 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 படுகொலை இது, படுகொலை இது, படுகொலை இது, படுகொலை இது, அரசியல் படுகொலை, அரசியல் படுகொலை, அரசியல் படுகொலை, அரசியல் படுகொலை. மடை மாற்றாதே, மடை மாற்றாதே, மடை மாற்றாதே, மடை மாற்றாதே, அரசியல் படுகொலையை மடை மாற்றாதே, அரசியல் படுகொலை மடை மாற்றாதே, முன்விரோத படுகொலையாக, முன்விரோத படுகொலையாக, மடை மாற்றாதே, மடை மாற்றாதே, மடை மாற்றாதே, மடை மாற்றாதே. ஸ்டாலினே, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்திட, ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்திட, தனித்த சட்டம் இயற்றிட, தனித்த சட்டம் இயற்றிட. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீல புலி சாத்தை யாரின், நீல புலி சாத்தை யாரின், வீர தளபதி ஆசை யாரின், வீர தளபதி ஆசை யாரின், தலைமையிலான வீர வணக்கம், தலைமையிலான வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.